Welcome to Aishwaryam Builder. நம்ம வந்து இப்போ ஆவடியில் மேற்கு பார்த்த வீடு ஒரு இண்டிபெண்டன்ட் வீடு பண்ணிட்டு இருக்கோம்ல, அங்கே இருக்கோம். ஃபியூச்சரில் வந்து நமக்கு எதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மார்க்கிங்லாம் இருக்குது, கிளைண்ட்டு டபுள் மைண்டில் இருக்காங்கன்னா அந்த இடத்துல நம்ம ராடு விட்ருவோம். ஒரு வேளை தேவைப்பட்டால் பீம்ஸ்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில். அது மாதிரி டால் பொசிஷன்ஸ்லாம் இருக்குன்னா அதுக்கு ஒரு பீம் போடுற மாதிரி இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது. அது மாதிரி படிக்கட்டுக்கெல்லாம் இருக்குன்னா அந்த இடத்துக்குலாம் ராடு மாதிரி விட்டு ரெடி பண்ணிடணும் பீமில். நமக்கு வந்து ஃபியூச்சரில் எப்போதும் ஒர்க் பண்ணும்போது அடுத்த ஸ்டேஜ் எதுவும் வருமா, மாற்றம் வருமானா அது பேஸ் பண்ணி நம்ம கம்பி அம்மா அங்கங்கே விட்டுட்டே வரணும். ஒரு வேளை வேண்டாம்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி வேலையை பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பீம்ஸ்லாம் போட்டிருக்கோம். எங்கெல்லாம் மதர் வால் வருதோ அங்கெல்லாம் கம்பல்சரி பீம் வரும்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி பேஸ் பண்ணி நம்ம வந்து பீம் போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஃபில்லிங் பண்ணி கூராட்டத்துக்கு பிளான் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம வந்து 5 அடி பேஸ் போட்டு ஃபுல்லாக பீம்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதில் ஃபில்லிங் பண்ணி நம்ம அதை கூராட்டணும். அடுத்த ஸ்டேஜ் வேலை இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து மண் கொட்டி கூராட்ட போகிறோம். இதான் இப்போ இந்த ஸ்டேஜ் கண்டிஷனு சைட்டில். இன்றைக்கி நைட்டு தான் வைக்கிறாங்க மெட்டீரியலு. அதெல்லாம் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.